Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான திரு திருநாவுக்கரசர் அவர்களின் இளைய மகன் திரு சாய் விஷ்ணு மேகா ஆகாஷ் திருமணத்தில் கலந்து கொண்டு சீமான் அவர்கள் அங்கே இருக்கிறவங்களெல்லாம் வாழ்த்திருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. என்னதான் வந்து காங்கிரஸ் வந்து எங்களுக்கு இணை எதிரியாக இருந்தாலுமே கூட எங்களுக்கு வந்து அவங்க வந்து திருநாவுக்கரசு அப்படின்றவர் வந்து தனி மனிதனாக எங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனோ ஒரு ஒரு என்னவோ இருக்கலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் ஆசைப்பட்டு சீமான் அவர்கள் நீங்கள் என் கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கூப்பிட்டதுனால சீமான் அவர்கள் போனது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. உடனே இந்த ஊப்பிகள்லாம் கிளம்பிடுவாங்க, ஐயா காங்கிரஸ் எதிர்ப்பீங்க. டேய், காங்கிரஸை எதிர்க்கிறது இல்லைடா கணக்கு, காங்கிரஸ் கூட அவங்களோட கருத்தியல் தான் எங்களுக்கு பிரச்சனையே தவிர அங்கே இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்களாம் பிரச்சனை கிடையாது. செல்வ பெருந்தகை சீமான் அவர்கள் அரெஸ்ட் பண்ணுன்னு பேசிட்டு இருந்தவர் சீமான் அவர்களை பார்த்தோன்னா சீமான் அவர்களை கட்டி பிடிச்சி தான் பேசினாரு. அதுதான் இங்கே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கொடுத்துருக்க மரியாதை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இது வந்து அரசியலை தாண்டி இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய ஆனால் ஒரு திருநாவுக்கரசர் ரொம்ப வருஷமாக வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார் தமிழ்நாட்டில். அவருக்கு அந்த அவரை வந்து கூப்பிட்டு அவரே வந்து சீமான் அவர்களை அழைச்சி இந்த மாதிரி வாப்பா சீமான் வந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணு அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நடிகை மேகா ஆகாஷும் அவரும் கல்யாணம் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. அதுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சீமான் அவர்கள் வந்து முக்கியமான அரசியல் புள்ளிகளாக புள்ளியாக மாறிட்டார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா வந்து இவ்வளோ வருஷமாக எங்கேயுமே சீமான் அவர்கள் அழைக்காமல் சீமான் அவர்கள் வந்து அவரோட ஒரு வட்டத்திலே இருந்ததை போய் சீமான் அவர்கள் எல்லாத்தையும் உடைத்து எல்லார் பக்கத்துக்குமே போகிறாரு. எல்லா அரசியல் தலைவர்களுக்குமே வந்து சீமான் அவர்கள் ஒரு நட்பாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. என்னதான் அவர் எல்லாரும் சொல்லுவாங்க கோவமா பேசுறாரு, எதிர்த்து பேசுறாரு அப்படின்னு இருந்தாலுமே சீமான் அவர்கள் இதை பேசுறது ரொம்ப சரியான விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.